வணக்கம் நண்பர்களே, நான் நேற்றுக்கு வீடியோல சொல்லிவிட்டேன். இருந்தாலும் நிறைய பேர் மறுபடியும் அதே சொல்லுதீங்க. அதனால மறுக்கா ஒரு தடவை சொல்லுதி, நான் மறக்காம எல்லாரும் கவனமா கேட்டுக்கிடுங்க. நாங்கள் தமிழ்ல தான் வீடியோ போடுதோம். உங்களுக்கு இங்கிலீஷ்ல வருதுன்னா அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது முதல்ல யூடியூப்பை வந்து அப்டேட் பண்ணி விடுங்க. இந்த பிளே ஸ்டோரில் போய் யூடியூப்பை அப்டேட் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடியோவை ஆன் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து வீடியோ மேலேயே வந்து செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் ஆடியோ ட்ராக்கிங்கில் தமிழ்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ தமிழில் வரும். ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் உங்களோடது மாறி போயிருக்கு. அதனால தான் உங்களுக்கு இங்கிலீஷில் வீடியோ வருது. ஆனால் நாங்கள் தமிழில் தான் வீடியோ போடுதோம். நீங்கள் செட்டிங்ஸில் போய் இதை மாற்றிடுங்க, தமிழ்னு சொல்லி மாற்றிடுங்க, சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா, கோவப்படாதீங்க. நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்கம்மா. ஏம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஏம்மா ஏம்மா இப்படி கோவப்படுறீங்க? என்கிட்ட பேச மாட்டீங்களா? வர்ற வழியில இருந்து நானும் எவ்வளவு நேரமா உங்ககிட்ட பேசிட்டே இருக்கேன், நீங்க பதிலே பேச மாட்டேங்கிறீங்களே.
வான்ட்ட பேசுறதுக்கு என்னடா இருக்கு? மறி கொழுந்து நீ போய் பேசியும் வர மாட்டேன்னு சொல்லியிருக்கானா, அப்ப என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு நீ தான் பெருசா எதுவும் பண்ணியிருக்கன்னு அர்த்தம். இங்க பாரு, நீ என் பையன் தான், அதுக்காண்டி நான் எல்லாத்துக்கும் உனக்கே சப்போர்ட்டா இருக்க மாட்டேன். புருஷ மண்டாண்டி சந்திரா நீங்களே பேசி தீர்த்திருக்கணும். அதை விட்டுட்டு எல்லாருக்கும் தெரியுற மாதிரி வந்ததுக்கு அப்புறம் நாங்க தலையிட்டு தான் செய்வோம். இங்க பாரு, இங்க நடந்த சண்டையெல்லாம் அங்க சொல்லாம இருக்கானா, அது பெரிய அதிசயம் தான். அவங்க அத்தையும் எல்லாம் தெரிஞ்சு தெரியாத மாதிரி அமைதியா இருக்காங்க பத்திக்க. இதுவே வேற யாருனா இருந்தா இந்நேரத்துக்கு ஓன்னு உட்காந்து ஒப்பரி வச்சு இல்லாத பொல்லாதெல்லாம் சேர்த்து சொல்லியிருப்பாங்க. ஆனா மறி குழந்தை அப்படி சொல்லாம இருக்கானே, அதுவும் நல்லதுன்னு நினைச்சுக்க.
இல்லம்மா, அவளுக்கு அவங்க அத்தை கூட இருக்கணும்னு ஆசை, அதனாலதான் ஒரு ரெண்டு நாள் போல இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்தேன்.
இந்த கறி என்னை நம்ப சொல்றியா? இங்க பாருடா மணி, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல பத்திக்க. உன்னையெல்லாம் மாமா இந்த வந்தாச்சு குட்டி சாத்தான். மாமா எங்க போயிருந்தீங்க? உங்க ரூமுக்கு வந்து பார்த்து நீங்க ஆளே காணும். எனக்கு போர் அடிக்குது மாமா, எங்கேயாச்சும் வெளியே கூட்டு போறீங்களா? பீச்சு சினிமா பார்க்க எங்கேயாச்சும் போவோமா? அடியே குச்சி தாத்தா, ஆளைய மூஞ்சி பாரு, மூணு வாரி மூக்கு பிடிக்க தின்னுட்டு நல்லா சொகுசா தானே உட்காந்து கிடக்க. இதுக்கு மேல உன்னால சும்மா இருக்க முடியாதா? இதுல வேற வெளியே கூட்டிட்டு போய் உனக்கு சுத்தி காட்டணுமா? வீட்டுல இருக்கிற சொகுசு போதானே வெளியே வேற போகணுமா உனக்கு?
ஏம்மா ஏம்மா இப்படி பேசுறீங்க?
பாய முறா, எல்லாம் இவ்வளவு அழகே வந்துச்சு. ஆளே அவளையும் பாரு, கட்டின பொண்டாட்டியே கண்களாம் பாத்துக்கிட்டு துப்பு இல்ல, கண்டவர்களால வெளியே கூட்டிட்டு போறான்.
ஏம்மா சின்ன பொண்ணு, எதுக்காக இப்படி எல்லாம் பேசுறீங்க?
உண்மைதான் சொல்றேன், இவ்வளவு அழகா குடும்பத்துல குழப்பம் வந்துச்சு. இவ எனக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் அன்னைக்கு தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. ஆளே அவளையும் பாரு.
மாலினி நீ உள்ள போ, நான் பேசிக்கிறேன்.
என்ன என்னடா பேச போற? சின்ன பொண்ணு, நம்ம சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு மாதிரி நடந்துக்கிறா. கொஞ்சம் கூட ஒரு அறிவுன்றது கிடையாது. ஆள் வளர்ந்துருக்கா தெரியும், கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. அடுத்த வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்டு கிடக்கா. அவ என்ன உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சியா இல்ல ஒண்ணு விட்டு அக்கா தங்கச்சியா? உன்ட்ட உரிமையா கேட்டு பாக்குறதுக்கு உண்மையா சொல்ல, அந்த பொண்ணு யாரு என்ன ஏது? ஆ குடும்பத்துக்கிட்ட உண்மை சொல்ல முடியாத நீ எல்லாம் எதுக்குதான் இருக்கே தெரியல.
அம்மா இப்போ அவ யாரா இருந்தா என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு?
பிரச்சனையா? அவ என்ன உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சியா இல்ல உன் கூட படிச்ச புள்ளையா இல்ல உன் கூட வேலை செய்யற புள்ளையா? சொல்லு பாப்போம். யாருமே தெரியாத, சொந்த பந்தம் எதுவும் இல்ல, அப்பா அம்மா எதுவும் இல்ல, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வயசு பொண்ணு கூட்டியாந்து நம்ம வீட்டுல வச்சிருக்கியே. போறவங்க வரவங்கள இந்த பொண்ணு யாருன்னு கேள்வி கேட்கறாங்க. நானும் உங்க அப்பாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு பதில் சொல்லணும்னு எங்களுக்கு தானே தெரியும். சொந்தக்கார பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். ஆனா நீ இவ யாருன்ற உண்மையை எங்ககிட்டயே சொல்ல மாட்டேங்கிற, உன் பொண்டாட்டிக்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிற. அப்படி இருக்கையில யாருக்குமே உண்மை இல்லாம நீ எதுக்குதான் இருக்கே தெரியல. இந்த உலகத்துல யாருக்காச்சும் நம்ம ஒருத்தவங்களுக்காச்சும் உண்மையா இருக்கணும். ஆனா நீ இது வரைக்கும் யாருக்கு உண்மையா இருந்து சொல்லு பாப்போம். இன்னுமா அவ யாரு என்ன எதுன்னு வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிற.
இங்க பாரு, ஒழுங்கு மாதிரி அந்த பொண்ணு கொண்டு போய் ஏதாவது லேடிஸ் ஹாஸ்டலா பார்த்து சேர்த்து விடு, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது.
ஏம்மா சின்ன பொண்ணுமா, அவளை கொண்டு போய் எப்படி லேடிஸ் ஹாஸ்டல்ல சேர்க்க முடியும்? அவளுக்கு பாதுகாப்பு இருக்காதுல்ல. நம்ம கூட இருந்தா நம்ம பத்திரம் பாத்துக்கலாம்ல.
அவளுக்கு பாதுகாப்பு தர்ற அளவுக்கு நீ அவளுக்கு என்ன ஒரு முக்கியமான உறவு சொல்லு பாப்பா. இதுக்கு மேல உன்கிட்ட எதுவும் பேச முடியாது, உன் விருப்பம். இதுக்கு மேல நானும் எதுவும் உன்கிட்ட பேச போறதில்ல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றதும் கேட்டுக்க, மறி குழந்தைய திரும்பி இங்க வந்து மனசு மாதிரி உன் கூட வாழ நினைச்சாலும் நான் வாழ விட மாட்டேன் பாத்துக்க. கட்டின பொண்டாட்டிக்கு நீ உண்மையா இல்லாதப்போ உன் கூட சேர்ந்து அவளை வாழ ஒரு நாளும் நான் விட மாட்டேன்.
மா நில்லுங்க. இவ்வளவு பிரச்சனை காரணம் அந்த ஆள்தியா. அந்த ஆள் ஒழுங்கா இருந்தா நான் எதுக்கு இப்படி ஒவ்வொருத்தங்கிட்ட கெஞ்ச போறேன்? முதல்ல அந்த ஆளுக்கு போன போட்டு வந்து உண்மையா சொல்ல சொல்லணும்.
எனக்கு என்னங்க டீயோ மசாலா போண்டாவோ செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
ஏட்டி, என்ன பொருளெல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் என்னையே சொல்லியிருக்காங்க. நீ என்னடா போண்டா வச்சுட்டு கொண்டு வந்துருக்குவா? என்ன பொருள் அதிகமா சாப்பிட்டா என்னைக்கா இருந்தாலும் ஹார்ட் அட்டாக் வந்து சீக்கிரமா அல்பாயுசுல போய் சேர வேண்டியதியா.
ம், ஏன் சொல்ல மாட்டீங்க? நான் அக்கறையா பார்த்து ஆசையா உங்களுக்காண்டி செஞ்சு கொண்டாந்தா இப்படிதான் அபசகுணமா பேசுவீங்க, அல்பாயுஸ்ல போய் சேருவனே.
உண்மையை தானே சொன்னேன். இந்த வயசான காலத்துல என்ன பொருள் அதிகமா சாப்பிடக்கூடாது பாத்துக்க. என்ன நேரமோ எதையும் சாப்பிடக்கூடாது.
அப்படியே சங்கதி? அப்போ தினமும் உங்க கூட்டாளியோட சேர்ந்துக்கிட்டு காலையில சாயங்காலம்னு அந்த முக்குல இருக்க டீ கடையில உட்காந்துக்கிட்டு டீ சமோசா போண்டா வடை பஜ்ஜின்னு சொல்லி முக்குறீங்களே, அதுல எந்த கணக்குல சேருமா? என்ன திருட்டு முடி முழிக்கிறீங்க? நான் சொன்னது நெசம் தானே? கூட்டாளியோட சேர்ந்துக்கிட்டு டீ போண்டா முஜ்ஜின்னு எல்லாம் என்ன பொருள் திங்கிறீங்க தானே? அந்த கடையில இருக்கிறவங்கள கண்ட எண்ணெயில போட்டு செய்யறான், அதை காசு கொடுத்து வாங்கி திங்க செய்தியே. ஆனா நாங்க உங்க அக்கறையா கடல் எண்ணெய் நல்ல எண்ணெய்னு பார்த்து பார்த்து செஞ்சு தாரோம். நாங்க வந்து செஞ்சு கொடுத்தா மட்டும் உங்களுக்கு ஆகல, அப்படித்தானே?
அடியே அப்படிலாம் இல்லடி புஷ்பா. கடையில ஏதோ எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும்போது வாய் நம நமன்னு கிடக்குன்னு ஆளுக்கு ஒண்ணு வாங்கி சாப்பிடுவோம். ஆனா வீட்டுல அப்படியா? நீயே பாரு, தட்டை நிறைய அஞ்சாறு போண்டா கொண்டு வந்திருக்கேன். இது ஒரு ஆள நான் சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
வேண்டாம் சாமி, நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம். உங்களுக்கு பார்த்து செஞ்சு வந்த பிறகு என்ன சொல்லணும்? வேணும்னா சாப்பிடுங்க, வேண்டாம்னா வச்சிருக்கேன். நான் பக்கத்து வீட்டுல இருக்கு ஆளு சாப்பிடறதுக்கு, கொண்டு போய் கொடுத்தா அந்த பிள்ளைங்களாவது சாப்பிடுங்க.
சரி சரி கோபப்படாதே, உன் ஆசைக்காக ரெண்டு எடுத்துக்கிறேன். ஆனா அடிக்கடிக்கு நீ மட்டும் என்ன பொருள் செய்யாத. மிச்சத்தை வேணா கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டு வா. ஏட்டி அதை சொல்லிட்டு இல்லை சாப்பிடறேன்னு, அப்புறம் எதுக்கு சைடு வாக்குல மூஞ்சி திருப்புறவா?
நீங்களே கேட்டாலும் நான் செய்ய மாட்டேன். எனக்கு நாச்சியும் மழை பெய்யும் போது சூடா பஜ்ஜி சாப்பிடணும் போல கிடக்கு, சுட்டு தாயேன்னு கேட்பீங்களா? அப்ப இருக்கு சுடு கம்பி வச்சு உங்க வாயில சூடு வைக்கிறேன்.
அடிப்பாவி, நீ செஞ்சாலும் செய்வ.
கொஞ்சமாவது ஒரு பொறுப்புள்ள தகப்பனா நடந்துக்கிறீங்களா நீங்க?
இப்ப நான் என்ன பொறுப்பா நடந்துக்கல உனக்கு சொல்லு பாப்பா.
இந்தா சரோஜாக்கா மூணு முடிஞ்சு அஞ்சாவது மாதம் தொடங்கும் போது அவளுக்கு வளையல் போட்டு விடணும்ல. இந்த மாசத்துல இருந்தே குழந்தை நல்லா அசையும், வளையல் சத்து கேட்டு நல்லா குழந்தை அசையும். இப்ப நம்ம வளகாப்பு போடணும்ல, அதை பத்தி ஏதாச்சும் ஒரு நினைவு இருக்கா உங்களுக்கு?
ஏட்டி இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? இதுல பொம்பளைங்க சமாசாரம். நீ தான் வந்து எது இருந்தாலும் பேசி முடிவு பண்ணி என்ன சொல்லணும். என்னைய வந்து கேட்டா என்ன செய்யணும்னு என்கிட்ட சொல்லி நான் செஞ்சு கொடுப்பேன். மத்ததுல நீங்களே பாத்துடுங்க.
அதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்த வாரத்துல ஏதாச்சும் ஒரு நல்ல நாளா பத்து போய் செஞ்சிரும் நிக்க.
அவ்வளவுதானே, என்னென்ன வேணும்னு சொல்லு, எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுக்கேன். நீங்க போய் பார்த்து யார் யாரையும் கூப்பிடணுமோ கூப்பிட்டுட்டு போய் பண்ண வேண்டியது பண்ணிட்டு வந்துரு, சரியா?
சரிங்க.
அடே இங்க தானே இருக்க, என்னமோ எட்டு ஊர் தள்ளி இருக்கிற மாதிரி இப்படி கத்தி கிடக்கவா? அது என்னமோ தெரியல ஆயா, உன்னை பார்த்த உடனே அப்படியே அன்பு வார்த்தைகள் அப்படியே அருவியா கொட்டுது பாத்துக்க. இப்ப கூட ஒரு கவிதை தோணுது, சொல்லவா? எங்க அப்பாவை பத்த அம்மா, எங்க அம்மாவுக்கு நீ ஒரு சும்மா பம்பு இழுத்தா ஏமா வராக்கட்டி போமா. எப்படி ஐயா என் கவிதை அருமையா இருக்கா? அப்படியே மண்டை மேல ஒண்ணு வச்சு வச்சுக்க. முதல்ல இந்த முள்ள மன்றி முடிய மூஞ்சில இருந்து தள்ளி வைடா, மூக்குல வாயில குத்தி ரத்தம் வந்துரும் போல இருக்கு. ஆயா இங்க பாரு ஆயா, நீ என்ன பத்தி பேசு, மத்தத பத்தியும் பேசு, என் மண்டைய பத்தியா மசுரை பத்தி மட்டும் பேசாத. மசுரு இல்ல இது, என் உசுரு. அட தூ, உசுராமல உசுரு ஆளே அவனே பாரு. அப்ப உன் மண்டையில இருக்கிற மசுரை புடிங்கி விட்டா உன் உசுரு போயிடுமா? இந்த மாதிரிலாம் பேசிட்டு கிடந்துன்னு வச்சுக்க, தூங்கும் போது மொத்த மசுரையும் புடுங்கி கடைசி விடுவேன். என்ன ஆயா, வீட்டுல யாரும் இல்லன்னு இப்படி ஆக்ரோஷமா கத்திட்டு கிடைக்கியா? உன்னை அடக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க அம்மா வந்துருவாங்க பாத்துக்க. அடப்பட போக்கத்த போயில, உங்க அம்மானா நான் பொட்டிப்பாங்க அடங்கி போயிடுனாக்கா அதெல்லாம் ஒரு காலமும் நடக்காது. தலை சுபினே, இந்தா எங்க அம்மா வந்துருச்சுல. தாய் கிழவி இப்ப பேசு இப்ப பேசு. சோ நான் மௌன விரதம். இவ்வளவு நேரம் என் மண்டைய பத்தி பேசிவிட்டு இப்ப மௌன விரதம் நான் சொல்லுறேன். தாய் கிழவி இரு, எங்க அம்மாட்ட மாட்டி விடுது. நீ இல்லாத நேரம் உன்னைய பத்தி என்னென்னமோ தாய் கிழவி என்கிட்ட சொல்லிச்சி வச்சு வச்சுச்சின்னு ஒன்னு ரெண்டு பிட்டு எக்ஸ்ட்ராவா எடுத்து போட்டு எங்க அம்மாட்ட மாட்டி விடுதே. இரு. அடே வேணாம்டா சுபினே, என் பேராண்டி, நான் உங்க அப்பனை பெத்தவ, அதுக்காச்சும் கொஞ்சம் மரியாதை கொடுடா. அப்ப எனக்கு ஐம்பது ரூபா கொடு. அப்பதான் உன்னைய பத்தி எங்க அம்மா கிட்ட எதுவும் சொல்லாம இருப்பேன். என்ன டீலா நோ டீலா? ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா அமைதியா இருப்பேன். எப்படி வசதி? அப்பனுக்கு அப்படியே தப்பாம பிறந்திருக்குத பாரு. இவ ஆத்தா கறிக்கிட்ட மாட்டிக்கிட்டு அள்ளு படுறதை விட ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு அமைதியா போறது எவ்வளவா மேல. சரிடா பேராண்டி, நீ கேட்ட மாதிரி ஐம்பது ரூபாய் தரேன், உங்க அம்மா கிட்ட எதுவும் சொல்லாத அமைதியா இரு சொல்லிவிட்டேன். அப்படிதான் வலிக்கு. என்னம்ல சுபினே, சாப்பிட்டியா? ஏமா அண்ணா சாப்பிடறதுல இருக்கட்டும். இம்மா நேரம் நீ எங்க போயிருந்த? அடுத்த வீட்டுல இருந்து அடுத்த தெரு வரைக்கும் நான் உன்னைய காணோம்னு தேடிட்டு வரேன். இது உனக்கு கொஞ்சம் ஓவரா இல்ல? பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்டா. சரி அதை விடுமா, இவ்வளவு நேரம் எங்க போனேன்? ராணியத்தை வீட்டுக்கு போனியா? அங்க போனாதே நீ இம்மா நேரம் கழிச்சு வருவேன். ஆமா, பொழுதுக்கு இவளுக்கு அங்கதான் வேலை, வேற எங்க வாவா? ஆமாண்டா அங்கதான் போனேன். இந்த பும்மாடி பெரிய பொண்ணு ஆயிட்டாளா, அதான் அவளுக்கு தண்ணி ஊத்தி நலங்கெல்லாம் வச்சு குடிச்சில உட்காந்து வச்சுட்டு வந்தேன். எனது பெரிய பொண்ணு ஆயிட்டாளா? ஏமா இம்புட்டு நாளா நானும் அவளும் ஒன்னா தான் படிக்கும். நேரத்துக்கு கூட பார்த்தனே, என் அளவுக்கு தான் இருந்தா. இப்ப அதுக்குள்ள மழை மழைன்னு வளர்ந்துட்டா. அடே அது அப்படி இல்லடா. ஓ உனக்கு எல்லாத்தையும் விளக்கமா சொல்ல முடியாது, விடு. ஏன் சொல்ல முடியாது? அவ எப்படி அதுக்குள்ளார பெரிய பொண்ணா வளர்ந்தா சொல்லுங்கம்மா. நானும் அதே மாதிரி அவ என்ன சாப்பிட்டான்னு கேட்டு வந்து சொல்லுங்க. அதே மாதிரி சாப்பிட்டு நானும் பெரிய பொண்ணா வளரேன். வேலைங்கடா. அடே பேரண்டி, அந்த புள்ள பெரிய மனுஷன் ஆயிருக்கா, அதுதான் உங்க அம்மா அப்படி சொல்லுதா பாத்தியா? என்னது பெரிய மனுஷன் ஆயிட்டாளா? சும்மாவே பேசினா குறுக்க பேசாதுன்னு சொல்லுவா. இப்போ பெரிய மனுஷன் ஆயிட்டாளா, இனி கையிலே பிடிக்க முடியாது போலயே. ஏம்மா நீங்க என்ன செய்வீங்களோ தெரியாது, நானும் பெரிய மனுஷன் ஆகணும் பாத்துக்கிடுங்க. வாண்ட வந்து சொன்ன பத்தியா என்ன சொல்லணும்? இங்க பாருட்டா, பொண்ணுங்க மட்டுமே பெரிய மனுஷன் ஆவாங்க, பசங்களாம் ஆக மாட்டாங்க.
என்னம்மா சொல்லுது? அப்ப அவ எனக்கு அக்காவா? இங்க வருமா, நான் அவளை அக்காலாம் கூப்பிட மாட்டேன். நான் அவளும் ஒரே வகுப்புல தானே படிக்கோம், ஒரே வயசு தானே. அவ எப்படி எனக்கு அதுக்குள்ள பெரிய மனுஷி ஆகி எனக்கு அக்காவாக முடியும்? ஷப்பா, இவங்கிட்ட சொல்லி மாற முடியாது பாத்துக்க. டேய் இந்த பாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. என்ன இல்லைப்பே? ஆ இங்க பாருடா, யாரோ உடம்பு கேள்வி கேட்டிருந்தா எதையோ தூக்கி மூஞ்சி அடிச்சு விடும் பாத்துக்க. ஒரு டவுட் கேட்டது குத்தமா? ஆமா, பொல்லாத டவுட். போய் பாட புத்தகத்துல இருக்கிற டவுட்டை போய் பள்ளிக்கூடத்துல இருக்கிற வாத்தியார்கிட்ட கேட்டு ஒழுங்கா படிக்கிற வழியை பாரு. எதுலலாம் கேட்கணுமோ அதுலலாம் கேட்க மாட்டான். ஆளே அவனையும் பாரு. ஏய் என்ன தாய் கிழவி, இப்ப எதுக்கு ஈ நிறுத்திட்டு கிடக்க? எங்க அம்மா எதுக்கு இப்படி கத்திட்டு போகுது? ஒழுங்கு மாதிரி சொல்லு, இங்க என்ன நடக்குது? அது வேற ஒண்ணும் இல்ல பேரண்டி, நம்ம சொந்தத்துல உன் சித்தப்பா மாவ கோகிலா இருக்காவல, அவ பெரிய மனுஷன் ஆனதுக்கு எல்லாரும் நம்மள கூட போய் அவளுக்கு புடவை நகைலாம் வச்சு நலங்கெல்லாம் வச்சு உட்கார வச்சு விசேஷம் பண்ணோம்ல, அந்த மாதிரி தான் இப்ப இந்த பூமாரிக்கு பண்ண போறாங்க. அதுதான் உங்க அம்மா சொல்லிட்டு போறா. அப்படியா பாட்டி? ஆமாம்டா, பத்து பஞ்சு நாளைக்கு பள்ளிக்கூடம் வர மாட்டாவோ. ஒரே இடத்துல உட்கார வச்சு வித விதமா சோறு ஆக்கி போட்டு நல்ல புது துணியெல்லாம் போட்டு நகைலாம் போட்டு அலங்காரம் பண்ணி கடிச்சு நல்ல விசேஷம் பண்ணுவாங்க பாத்துக்க. ஆஹா, கண்ணுக்குள்ளாலே நிக்கிறாரே கண்ணாடிக்காரி. என் தங்கச்சி கோகிலாக்கு புடவையெல்லாம் கட்டி நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி அம்சமா கிடந்தாளே, அப்ப பூ மாதிரியும் அதே மாதிரி அழகா இருப்பாளோ? இப்பவே அவளை போய் பார்க்கணும் போல ஆசையா இருக்கே. அடே சும்பினை, இன்னும் என்னடா யோசிக்கிற? ஆசைப்பட்டு ஆராய்ச்சி பண்ணாதே, உடனே அதை நிறைவேற்றிடு. இப்பவே போய் பூ மாதிரியே பார்த்துட்டு வருவோம். இவன் என்ன சொல்ல வர விளக்கத்தை காதுல வாங்காம இம்புட்டு வரசா ஓடுதா?